வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மண்டபத்துல Meena வுக்கு ஆர்டர் பண்ணதுக்கு பணம் கொடுக்காம ஏமாத்திடுறாங்க. அதை எப்படியாவது வாங்கி ஆகணுமேனு Meena தவிச்சிட்டு இருக்காங்க. என்ன செஞ்சு பணத்தை வாங்கலான்னு யோசிச்சுட்டு அவங்க கீழே வர்றப்ப அவங்க கூட பூக்கட்டுற அக்காங்க வர்றாங்க. அதுல ஒரு பொண்ணு, Meena நாங்க செஞ்ச வேலைக்கு பணம் கேட்கறதுல நீயே கொண்டு வந்து கொடுத்துருவ, ஆனா இப்ப என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் பணம் அர்ஜென்ட்டா வேணும்னு கேக்குறாங்க. என்னாச்சுக்கா அப்படின்னு Meena கேட்க, ரெண்டு நாளா ஒரே காய்ச்சலா இருக்கு Meena, அவளுக்கு ஏதோ கொஞ்சம் டெஸ்ட் எல்லாம் எடுக்கணும்னு சொன்னாங்க, அதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதான் உன்னை பார்த்து வாங்கிட்டு போலாம்னு. என்னடா இவ செஞ்ச வேலைக்கு காசு கேட்டு வந்துட்டாளேன்னு நினைக்காத அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, சேச்சே அப்படிலாம் இல்லக்கா, நீங்க என்னைக்குமே அப்படி கேட்டதில்ல, எனக்கு தெரியாதா, நானே கொடுத்தாலும் உனக்கு செலவு இருந்தா பாரு அப்புறம் வாங்கிக்கிறேன்னு தான் சொல்லுவீங்க, பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாதப்ப நீங்க எப்படி கேட்காம இருக்க முடியும் அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்க கூட வந்த இன்னொரு லேடி, எனக்கும் வட்டி கட்ட வேண்டியிருக்கு, வட்டிக்காரன் வீட்டுக்கே வந்து சத்தம் போட்டுட்டு போறான் அதுதான் அப்படின்னு அவங்க சொல்ல, அக்கா எனக்கு உங்க நிலைமையெல்லாம் புரியுதுக்கா, சம்பாதிச்சு என்னைக்கு நம்ம காசை சேர்த்திருக்கோம், தினமும் ஏதோ ஒரு செலவு வந்துகிட்டே தானே இருக்கும், உங்க நிலைமை எனக்கு புரியுது, ஆனா மண்டபத்துல இருந்து இன்னும் பணம் வரல, அதனாலதான் கொடுக்க முடியலன்னு Meena சங்கடமா சொல்றாங்க. அப்படியா Meena, பரவாயில்ல விடு, நான் வேற யார்கிட்டயாவது கேட்டு பாக்குறேன், இல்லன்னா நான் நகைய கூட வச்சுன்னு அவங்க சொல்ல, அக்கா நகையெல்லாம் ஏன் வைக்கிறீங்க, ஒரு பொட்டு நகையை வாங்குறதுக்கே நம்ம பல நாள் சம்பாதிக்கணும், அதெல்லாம் ஒண்ணும் வைக்க வேண்டாம், நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இப்ப வாங்க என் அம்மா கிட்ட வாங்கி தரேங்கிறாங்க Meena. இல்ல Meena எதுக்கு அதெல்லாம், நீ காசு வந்ததுக்கு அப்புறம் கொடு, நாங்க வேற எங்கேயாவது ஏற்பாடு பண்ண முடியுமான்னு பாக்குறோம்னு இன்னொரு லேடி சொல்றாங்க. அக்கா நீங்க ஒரு அவசரத்துக்கு தானே என்கிட்ட கேக்குறீங்க, அதுவும் இவங்க பொண்ணு ஹாஸ்பிட்டல் வேற கூட்டிட்டு போகணும், அதெல்லாம் ஒண்ணும் தள்ளி போட முடியாதுல்ல, நீங்க வாங்க நான் வாங்கி தரேன், வாங்கக்கா போலான்னு Meena வண்டி எடுக்க அவங்க மறுபடியும் ஆட்டோல போய் ஏறுறாங்க. சரி Meena ன்னு சொல்லிட்டு Meena அவங்க அம்மா வீட்டுக்கு வர, Meena வேண்டாம் சொல்றதை கேளு, ரொம்ப முடியலன்னா விட்டுரு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல வாங்கக்கான்னு கூட்டிட்டு போறாங்க Meena. ஆமா Meena உன்கிட்ட பணம் இருந்தா நீ கண்டிப்பா கொடுத்துருக்க போற, ரொம்ப சிரமப்படாத விடுங்கிறாங்க அவங்க. நீங்க பேசாம வாங்கக்கா, உங்க பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றீங்க, இது வரைக்கும் நீங்க என்கிட்ட பணம் கேட்டதே இல்ல, அம்மா கிட்ட இருந்து வாங்கி தரேன், முதல்ல உங்க பொண்ணு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க வாங்கக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க Meena. ஆ வரேன்னு அவங்க அம்மா சவுண்டு கேட்க, அம்மா மீனாக்கா வந்திருக்காங்கன்னு சீதா வெளியே வர்றாங்க. வா Meena அப்படிங்கிறவங்க பின்னாடி வர்றவங்கள பார்த்துட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேட்க, ஆ நல்லா இருக்கோன்னு சொல்றாங்க. இருங்க டீ போட்டு எடுத்துட்டு வரேன்னு Meena அம்மா திரும்ப, ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் வாங்க, பரவாயில்ல நீங்க நல்லா இருக்கீங்கல்லன்னு அவங்க கேக்குறாங்க. ஆ நான் நல்லா இருக்கேன், எனக்கு என்னன்னு Meena அம்மா சொல்லிட்டு இருக்கா. அம்மா கொஞ்சம் வாயன்னு கிச்சனுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க Meena. உள்ளர வர்ற அவங்க அம்மா என்ன Meena ன்னு கேட்க, உங்ககிட்ட ஒரு மூவாயிரம் ரூபாய் இருக்குமான்னு கேக்குறாங்க Meena. மூவாயிரம் ரூபாயா, இரு பாக்குறேன், எவ்வளவு இருக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. இந்தா எண்ணி பாருன்னு கொஞ்சம் பணத்தை எடுத்து கொடுக்க எண்ணி பார்த்துட்டு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் இருக்குமா அப்படின்னு Meena சொல்லிட்டு இருக்கும்போது, அம்மா அக்கா என்னாச்சுன்னு கேட்டுட்டு சத்யா உள்ளர வர்றாரு. அக்கா அவசரமா மூவாயிரம் ரூபாய் பணம் கேட்டா என்கிட்ட ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் தாண்டா இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே பர்ஸை எடுத்து ஆ இதோ என்கிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் இருக்குன்னு எடுத்து கொடுக்குறாரு சத்யா. சத்யா அதெல்லாம் வேண்டாம், உன் செலவுக்கு வச்சுக்கோன்னு Meena சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும்க்கா, நான் தான் இப்ப பார்ட் டைம்ல ஃபுட் டெலிவரி பாத்துட்டு இருக்கேன்ல, இன்னும் ஒரு வாரத்துல சம்பளம் வந்துரும், நான் பாத்துக்கிறேன் புடி அப்படின்னு சத்யா சொல்ல, இல்லடா அப்படின்னு தயங்குறாங்க Meena. புடிக்கா அப்படின்னு சத்யா ஐநூறு ரூபாய் கொடுக்க உள்ளர வர்ற சீதா, அக்கா என்கிட்ட எழுநூறு ரூபாய் இருக்கு, நீ பேசுறதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேங்கிறாங்க சீதா. வேணா சீதா, உனக்கு ஏதாவது தேவை இருக்கும்ல அப்படின்னு Meena சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்தாக்கா வச்சுக்கோ அப்படின்னு சீதா நீட்ட, ம் வாங்கிக்கன்ற மாதிரி அவங்க அம்மா சொல்ல வாங்கிக்கிறாங்க Meena. எல்லாத்தையும் சேர்த்து எண்ணி பார்த்துட்டு ம் மூவாயிரம் ரூபாய் இருக்கு அப்படிங்கிற Meena வெளியே வந்து அமுதா காட்ட, அக்கா இதுல ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு, முதல்ல உங்க பொண்ணு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க அக்கா, இதுல ஆயிரம் ரூபாய் இருக்கு, அப்புறம் உங்களுக்கு ஐநூறு ரூபாய் தரேங்கிறாங்க Meena இன்னொருத்தங்கிட்ட. போதும் Meena, காசு அப்புறம் பொறுமையா கொடு, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு அவங்க சொல்ல, பரவாயில்லக்கா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, சரிங்கக்கா வரோம் நாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. சரி Meena வரோன்னு. Meena அந்த மண்டப ஆள் கிட்ட இருந்து பணத்தை வாங்க ஏதாவது வழி பண்ணுனியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, இல்லம்மா நானும் ரெண்டு மூணு தடவை கேட்டு பார்த்துட்டேன், அந்த ஆள் சொன்னதையே தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ கையெழுத்து போட்டு கொடுத்துட்ட பணத்தை வாங்கிட்டேன்னு பொய் சொல்லிக்கிட்டே இருக்கான். Meena சொல்ல, இப்படி அடுத்தவங்க பணத்தை திருடி திங்கிறானே இவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டான்டி அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அக்கா இவன்கிட்டலாம் இப்படி கேட்டு ஒரு யூஸும் இல்ல, நான் போய் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வரேன், மண்டபத்தை போய் ஒரு வழி பண்ணுனாதான் கரெக்டா இருப்போங்கிறாரு சத்யா. டேய் அதெல்லாம் ஒண்ணும் வேணாண்டா, நான் அந்த ஆள்கிட்ட கையெழுத்து போட்டு கொடுத்த பேப்பர் இருக்கு, அப்புறம் நம்ம மேலதான் எல்லாத்தையும் திருப்பிடுவான், இதுல நாம கொஞ்சம் புத்திசாலித்தனமா தான் ஏதாவது பண்ணணும்னு Meena சொல்ல, என்னக்கா பண்ண போறேன்னு சீதா கேக்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அந்த சிந்தாமணி தான், என்ன தொழிலை விட்டு விரட்டுறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு Meena சொல்ல, ச்சே அவெல்லாம் ஒரு பொம்பளையா, அடுத்தவங்க பொழப்ப கெடுக்க பாக்குறா அப்படின்னு Meena அம்மா சொல்ல, அவங்க எப்படி தந்திரமா நம்மளை ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி நாமளும் அவங்க வாயில இருந்து உண்மையை ஒத்துக்க வைக்கணும் அப்படின்னு Meena சொல்ல, எப்படிக்கான ஆர்வமா கேக்குறாங்க சீதா. மொபைல் எடுத்து கால் பண்ற Meena, வள்ளி கல்யாண மண்டபங்களா, நான் Meena பேசுறேங்க அண்ணா, எனக்கு அந்த சிந்தாமணி இருக்காங்கல்ல பூ டெக்கரேஷன்லாம் பண்ணுவாங்களே, அவங்க நம்பர் கொஞ்சம் வேணும்னா. ஆ என் நம்பருக்கு கொஞ்சம் அனுப்பி வச்சிடுறீங்களா? ம் சரிங்கண்ணா அப்படின்னு Meena போனை வைக்க, எதுக்குக்கா அவங்க நம்பரை வாங்கினேன்னு சீதா கேக்குறாங்க. வைரத்தை வைரத்தால அறுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சிந்தாமணி அவங்க ரூட்ல போய் தான் நம்ம மடக்கணும். நான் அவங்க நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்ற மாதிரியே பேசு, அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிரு சரியா, எடுத்த உடனேயே அப்படின்னு அவங்களோட பிளான சொல்றாங்க Meena. பிளான சொல்லிட்டு சரியான்னு கேட்க, சரிக்கா நான் பேசிடுறேங்கிறாங்க சீதா. சீதா அவங்க மொபைல் எடுத்துட்டு வர, இதான் இந்த நம்பரை போட்டு பேசுன்னு Meena சொல்ல கால் பண்றாங்க சீதா. சிந்தாமணி போன் எடுத்து ஹலோ யாருன்னு கேட்க, அம்மா வணக்கம்மா, என் பேர் சீதா அப்படின்னு சீதா சொல்ல, வணக்கம் வணக்கம், சீதாவா, அப்படி யாரும் எனக்கு தெரியாதே, அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, என்ன உங்களுக்கு தெரியாதுமா, ஆனா உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். சென்னையில சிட்டிக்குள்ள எல்லா மண்டபத்துல நடக்கிற டெக்கரேஷனும் உங்களுக்கு தான்னு சொன்னாங்க அப்படின்னு சீதா சொல்ல, ஓஹோன்னுட்டு இருந்த சிந்தாமணி, ஆமாமா பெரிய பெரிய கல்யாணத்துக்கெல்லாம் ஏன் டெக்கரேஷன் தான் கண்ணு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, காஞ்சிபுரத்துல ஒரு ஜவுளி கடை ஓனரோட பொண்ணு கல்யாணமா, பெரிய மண்டபத்துல தான் பண்றாங்க, அதுக்கான டெக்கரேஷன் நீங்க தான் பண்ணணுங்கிறாங்க சீதா. ஓ அப்படியா கண்ணு, சரியான ஆள்கிட்ட தான் கண்ணு வந்திருக்கிற. மண்டபத்துக்கு ஏத்த மாதிரி ரேட்டு மாறும், பெரிய மண்டபம்னு வேற சொல்ற, எல்லாத்துக்கும் சேர்த்து ரெண்டு மூணு லட்சத்துக்குள்ள பண்ணிரலாம் கண்ணு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, அப்படிங்களா நல்லதுங்க அப்படின்னு சீதா சொல்ல, மத்தபடி இந்த மண்டப மேனேஜருக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொஞ்சம் இருக்கு, அதெல்லாம் எங்களுக்குள்ள நாங்க பாத்துக்கிறோம். மொத தடவையா என்கிட்ட வந்திருக்கிற, நான் பார்த்து பண்ணி கொடுத்துட்றேன் கண்ணு அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, சரிங்கம்மா ரொம்ப சந்தோஷங்கிறாங்க சீதா. நான் பொண்ணு வீட்லயும் பேசிட்டு உங்ககிட்ட சொல்லிடுறேன். இப்ப அவங்க சென்னையில தான் இருக்காங்க, நான் பேசிட்டு சொல்லிடுறேன். உங்களுக்கு ஓகேன்னா இன்னைக்கே அட்வான்ஸ் கொடுத்துடலாமா அப்படின்னு சீதா சொல்ல, ஆ சரி கண்ணு, உனக்கு தெரிஞ்சவங்க கல்யாணமா கண்ணு சிந்தாமணி கேட்க, ஆமாங்க அப்படின்னு சீதா சொல்ல, அப்படின்னா உனக்கு சேர வேண்டிய கமிஷனை கூட நான் உங்ககிட்ட கொடுத்துருவேன் கண்ணு, சரியா? ரெகுலரா இந்த மாதிரி ஆர்டர்லாம் எனக்கு கொடுக்கன்னு, நான் எடுத்து பண்ணி கொடுத்துட்றேங்கிறாங்க சிந்தாமணி. சரிங்கம்மா, நான் பொண்ணு வீட்டுல பேசிட்டு உங்களுக்கு கால் பண்றேன், வைக்கிறேன்னு சீதா சொல்ல, ஆ நல்லது கண்ணு அப்படின்னு சிந்தாமணி பூரிப்பா போனை வைக்கிறாங்க. பாத்தியா அங்கேயும் மேனேஜர் கிட்ட பேசிப்பாளாம், இதே பொழப்பாதான் இருப்பா போல இருக்கு அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, அக்கா இப்ப எதுக்கு அவங்க பேசுனதை ரெக்கார்ட் பண்ண சொன்ன? அவங்க உன்னை ஏமாத்துனேன்னு ஒத்துக்கிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அதுவும் இல்ல, சம்பந்தமே இல்லாம ஏதோ ஆர்டரை கொடுத்து பேச சொல்ற, எதுக்கு இதுன்னு சத்யா கேக்குறாரு. அதெல்லாம் உனக்கு நான் அப்புறமா சொல்றேன்டா, இத வச்சுதான் நான் எனக்கு சேர வேண்டிய பணத்தை வாங்க போறேன். சீதா வா நம்ம ரெண்டு பேரும் போலாங்கிறாங்க Meena. இரு இருங்க, எதுவா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, அந்த பொம்பளை வேற ரொம்ப பெரிய ஆளா இருக்கா, அடித்தடின்னு ஏதாவது உனக்கு ஆயிட போகுது, பாத்து இருந்துக்கங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா அப்படிங்கிறாரு சத்யா. அம்மா இப்படியே நம்ம பயந்துகிட்டே இருந்தோம்னா நம்ம பணம் நம்ம கைக்கு வராது, கடவுளுக்கு மட்டும் பயந்தா போதும். நீ வா சீதா நம்ம போலான்னு Meena சொல்ல, நானும் வரேன் வாங்குறாரு சத்யா. வேண்டாம், தேவைப்பட்ட நானே கூப்பிடுறேன் அப்படிங்கிற Meena திரும்பி அவங்க அப்பாவை கும்பிட்டு வா சீதா போலாம் அப்படிங்கிறாங்க. அம்மா வரேமான்னு சொல்லிட்டு சீதாவும் பி Meena பின்னாடியே போறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்ருதிய பார்க்க வந்திருக்காங்க. பிளடி ராஸ்கல், உங்களை ஏமாத்தி டாக்குமெண்ட்ல சைன் வாங்கியிருக்கிறான். அந்த மேனேஜரை சும்மா விடக்கூடாது Meena. ஏன் அச்சா கிட்ட சொல்லி கமிஷனர் கிட்ட பேச சொல்றேன், இல்லைன்னா வாங்க நாமளே கமிஷனர் ஆபீஸ் போலாம் வாங்கன்னு ஸ்ருதி கோவமா கிளம்ப, வேண்டாம் ஸ்ருதி, இந்த விஷயத்துல போலீஸ் கிட்ட போறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. எனக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசி பார்த்தேன், அவர் இதுல எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு Meena சொல்ல, அக்ரிமெண்ட்டை படிக்காம அக்கா சைன் போட்டு கொடுத்துட்டா, போலீஸ் கேஸ்ன்னு போனாலும் அவங்க பக்கம்தான் கேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சீதா சொல்ல, அதுக்காக அவங்கள அப்படியே விட முடியுமா? Meena கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிருக்காங்க, அந்த காசு கைக்கு வரணும்ல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இத பண்ணினது அந்த சிந்தாமணி தான் நிரூபிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு Meena சொல்ல, ஆமாங்க அக்கா ஒரு பிளான் சொன்னாங்கறாங்க சீதா. என்ன பிளான்னு ஸ்ருதி கேட்க, எக்ஸ்பிளைன் பண்றாங்க Meena. இதாங்க ஐடியான்னு Meena சொல்ல எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுல நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு Meena கேட்க, என்ன Meena நீங்க ஹெல்ப் பண்ணலாம் கேக்குறீங்க, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குற ஸ்ருதி உட்கார, நீங்க சிந்தாமணி மாதிரி அந்த மேனேஜர் கிட்ட பேசணும் அப்படின்னு Meena சொல்ல, நீங்க தான் வேற வேற வாய்ஸ்ல ஈஸியா பேசுவீங்கல்ல அப்படின்னு சீதா கேட்க, ஆ ஒரு தடவை நான் அந்த வாய்ஸ கேட்டா ஈஸியா பேசிடுவேன், நீங்க சொல்ற அந்த லேடியோட வாய்ஸ நான் கேட்டதே இல்லையே அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சீதாவை வச்சு சும்மா ஒரு காரணத்தை வச்சு அவங்ககிட்ட பேச சொன்னேன், அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம், சீதா அந்த குரலை இவங்களுக்கு போட்டு காட்டுங்கிறாங்க Meena. ஆ சரிக்கான்னு சீதா கொஞ்சம் முன்னாடி சிந்தாமணி கிட்ட போட்டதை பிளே பண்றாங்க. ஸ்ருதி அதை டீப்பா கேக்குறாங்க. கை கொடுங்க Meena, சூப்பர் பிரில்லியண்டா யோசிச்சிருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி செகண்ட் கொடுக்க, இந்த வாய்ஸ்ல பேசிடுவீங்கல்லன்னு சீதா கேக்குறாங்க. இது என்ன பெரிய உலகமகா வாய்ஸா கஷ்டமா இருக்கிறதுக்கு, இந்த வாய்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸி தான், இன்னும் ஒரு வாட்டி மட்டும் பிளே பண்ணுங்கிறாங்க ஸ்ருதி. கேட்டு முடிக்கிற ஸ்ருதி ம் ஓகே அந்த மேனேஜர் நம்பர் கொடுங்கன்னு கேக்குறாங்க. நம்பரை கொடுக்குற Meena, நான் சொன்ன மாதிரி அப்படியே கொஞ்சம் பேசிடுங்க அப்படின்னு சொல்ல, நான் பாத்துக்கிறேன் கண்ணு, don't worry அப்படின்னு ஸ்ருதி அருமையா சிந்தாமணி வாய்ஸ்ல சொல்ல, மீனாவும் சீதாவும் அசந்து போய் பாக்குறாங்க. ஸ்ருதி கால் பண்ண போன் எடுத்து மேனேஜர் ஹலோன்னு சொல்ல, வணக்கம் கண்ணு, நான் சிந்தாமணி பேசுறேன் அப்படின்னு ஸ்ருதி பேச, என்னம்மா புது நம்பர்ல இருந்து கூப்பிட்டுருக்கீங்க போல அப்படின்னு அவர் கேட்க, இது என்னோட இன்னொரு நம்பர் கண்ணு. ஆமா அவ வந்தாளான்னு கேக்குறாங்க ஸ்ருதி. யாருமான மேனேஜர் கேட்க, அதான் கண்ணு அந்த Meena திரும்பவும் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாளா, ஏதாவது வந்து கெஞ்சி இருப்பாளே அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அவ கெஞ்சி கூத்தாடி அழ ஆரம்பிச்சுட்டாமா, எகிரியும் பாத்துட்டா என்கிட்ட, நான் அந்த பணத்தை தர முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு மேனேஜர் சொல்ல, நல்லதுதான் கண்ணு, எப்படி கேட்டாலும் பணத்தை மட்டும் கொடுத்துறாதங்கிறாங்க ஸ்ருதி. ஆனா போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவாளோன்னு பயமா இருக்குன்னு மேனேஜர் சொல்ல, போனா மட்டும் என்ன கண்ணு, பணத்தை அவ வாங்கிட்டேன்னு சைன் பண்ண அக்ரிமெண்ட் நம்ம கிட்ட இருக்குதுல்ல, அவளால எதுவுமே செய்ய முடியாது கண்ணு, நீ பயப்படாத கண்ணு, நான் இருக்கிறேன், அப்படியே போலீஸ்க்கு போனாலும் நான் பாத்துக்கிறேன், எல்லா போலீஸும் நமக்கு தெரிஞ்சவங்க தானே கண்ணு, அவ நல்லா ஏமாந்தால எனக்கு அது போதும் அப்படின்னு சிந்தாமணி வாய்ஸ் ஸ்ருதி சொல்ல, சரிம்மா அந்த மீனாவுக்கு போக வேண்டிய ரெண்டு லட்சத்தை நான் பாட்டிக்கிட்ட இருந்து வாங்கிட்டேன், நீங்க சொன்னீங்கன்னு தான் இதுல இருந்து மீனாவுக்கு ஒத்த ரூபா கூட குடுக்கலங்கம்மா அப்படின்னு மேனேஜர் சொல்ல, அசந்து போயிருக்க ஸ்ருதிய பேசுங்க பேசுங்கிறாங்க Meena. பணம் வந்துருச்சா கண்ணு, சந்தோஷங்கன்னு சந்தோஷம்னு ஸ்ருதி சொல்ல, உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தை எங்க வந்து குடுக்கட்டுமா, வீட்டுல வந்து குடுக்கட்டுமா அப்படின்னு மேனேஜர் கேக்க, இங்க வாங்கன்னு Meena கூப்பிட்டு ஸ்ருதி கிட்ட என்னவோ சொல்றாங்க. வேண்டாம்னு சொல்லுங்க வேண்டாம்னு சொல்லுங்கன்னு சொல்ல, ஆ அதெல்லாம் வேணாங்கண்ணு, நீ வீட்டுக்கெல்லாம் வர வேணாம், ஆ வேணா நீ அந்த பொன்னியம்மன் கோவிலுக்கு வந்துரு, நான் அங்க ஒரு பார்ட்டிய பாக்குறதுக்காக வர்றேன், இன்னும் ஒரு ஒன் ஹவர்ல நீ அங்க வந்துரு, அங்க வந்து நான் அந்த பணத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஸ்ருதி சிந்தாமணி வாய்ஸ்ல சொல்லி முடிக்க, சரிங்கம்மா வந்துடுறேன்னு ஒத்துக்கிறாரு மேனேஜர். ஸ்ருதி போனை வைக்க, சூப்பர் ஸ்ருதி, அச்சு அசலா அந்த அம்மா குரல்ல அப்படியே பேசிட்டீங்க, கண்ணை மூடிட்டு கேட்டா அப்படியே இருக்கு அப்படின்னு சீதா சொல்ல, இத்தனை வருஷமா டப்பிங் பேசிட்டு இருக்கேன், எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதி இப்ப நீங்க அவர்கிட்ட பேசுனதெல்லாம் இந்த போன்ல ரெக்கார்ட் ஆயிருக்கும்ல அப்படின்னு Meena கேட்க, ஆ இருக்குங்க, இந்தாங்க நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்கன்னு மொபைல கொடுக்குறாங்க. அடுத்து என்ன பண்ண போறீங்க Meena, அந்த சிந்தாமணி எப்படி கோவிலுக்கு வர வைக்க போறீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அதுக்கும் ஒரு ஐடியா இருக்கு. சீதா நீ சிந்தாமணிக்கு கால் பண்ணி கோவிலுக்கு ஒன் ஹவர்ல வாங்க அட்வான்ஸ் கொடுக்கறேன்னு சொல்லு அப்படின்னு Meena சொல்ல, ஆ சரிக்காங்கிறாங்க சீதா. சீதா மறுபடியும் கால் பண்ண, ஆ சீதா தானே சொல்லுக்கண்ணுங்கிறாங்க சிந்தாமணி. அம்மா நான் பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட பேசிட்டேன், அவங்களுக்கு ஓகேவா அட்வான்ஸ் கூட தரேன்னு சொல்லிட்டாங்க சீதா சொல்ல, ஓ அப்படியா கண்ணு, ரொம்ப சந்தோஷம்னு சிந்தாமணி சொல்ல, ஒன் ஹவர்ல அவங்க பொன்னியம்மன் கோவிலுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க, உங்களை அங்க வந்து அட்வான்ஸ் வாங்கிக்க சொல்றாங்கம்மா அப்படின்னு சீதா சொல்ல, பரவாயில்லையே கண்ணு, உடனுக்குடனே பேசி முடிச்சுட்ட. ஆ பேசுனதை விட உனக்கு கொஞ்சம் கூடவே குடுக்கறேங்கன்னு சிந்தாமணி சொல்ல, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சீதா சொல்ல, பொன்னியம்மன் கோவில் தானே சொன்னேன், அங்க வந்துடுறேன் கண்ணுங்கிறாங்க சிந்தாமணி. அக்கா கேட்டே இல்ல, அவங்க அங்க வந்துருவாங்க, அடுத்து என்ன பண்ண போறேங்கிறாங்க சீதா. இன்னொரு முக்கியமான ஆளுக்கு நான் ஃபோன் பண்ணணும் அப்படிங்கிற Meena வெளியே வந்து யாருக்கோ ஃபோன் பண்றாங்க. சரிங்க நான் வச்சிடுறேன்னு அவங்க போனை வைக்க, ரொம்ப கிளவரா பிளான் பண்ணிருக்கீங்க Meena, சூப்பர் ஐடியா, கரெக்டா எல்லாரையும் லாக் பண்ணிருக்கீங்க, இந்த மாதிரி ஏமாத்துற ஆளுங்களெல்லாம் இப்படிதான் பண்ணணும். சரி பணத்தை எப்படி வாங்க போறீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அந்த காசுல ஏன் உழைப்பு, என் கூட வேலை செஞ்சவங்க எல்லாரோட உழைப்பும் இருக்கு, அதனால கண்டிப்பா நான் அந்த பணத்தை வாங்காம விட மாட்டேன், அந்த பணத்தை வாங்கிட்டு நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு Meena சொல்ல, சரி Meena கேர்ஃபுல்லா இருங்க, எந்த ஹெல்ப் வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணுங்க ஸ்ருதி சொல்ல, சரிங்க நான் வர்றேன்னு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கோவில்ல டென்ஷனா நிக்கிற Meena, இந்த ஆள் வந்துட்டா இன்னும் அந்த சிந்தாமணியை காணோங்கிறாங்க, நான் வேணா ஃபோன் பண்ணி பாக்கவான்னு சீதா கேட்க, இல்ல இல்ல சந்தேகம் வந்துரும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு Meena சொல்ல, வெளியே சிந்தாமணியோட கார் வந்து நிக்குது. அவங்க இறங்கி வர அவங்களோட அல்லக்கையும் பின்னாடியே வர்றாரு. வாடான்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு சிந்தாமணி உள்ளர வர, இவங்க தானே சீதாவுக்கு காட்டுறாங்க Meena. உள்ளர வர சிந்தாமணி மேனேஜரை பார்க்க அந்த ஆள் கெக்க வெக்கேன்னு சிரிச்சிட்டு நிக்கிறாரு. என்ன இந்த ஆள் இங்க வந்திருக்காரு அப்படின்னு யோசிச்சுட்டே பக்கத்துல வர, வணக்கமானு கும்பிட்டுட்டு அந்த ஆள் பக்கத்துல வர்றாரு. பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன், அந்த மண்டப ஆர்டர்ல Meena பொண்ணை ஏமாத்தின பணம் அட்வான்ஸ் போக மீதி பணம் இருக்கு, இந்தாங்கம்மா, இதுல உங்க பங்கை எடுத்துட்டு என் பங்கை கொடுங்கன்னு மேனேஜர் கேக்குறாரு. திரும்ப வந்து எதுவும் பிரச்சனை பண்ணலையே அப்படின்னு சிந்தாமணி கேட்க, அதான் சொன்னேனேம்மா, வந்து சத்தம்லாம் போட்டு பார்த்தா விடாப்பிடியா நீ பணத்தை வாங்கிட்டேன்னு சொல்லி அனுப்பிட்டேன், அவளும் வேற வழி இல்லாம போயிட்டாமா, பணத்தை ஏமாத்த பார்த்தான்னு எல்லா மண்டபத்துக்கும் சொல்லிட்டேம்மா, இனிமே யாரும் அவளுக்கு ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு மேனேஜர் சொல்ல பெருமையா சிரிக்கிற சிந்தாமணி, நல்ல விஷயம்தான், ஆனா நானே உன்னை வீட்டுக்கு வர சொல்லலாம்னு தான் நினைச்சேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, அதான் நீங்க வீட்டுக்கெல்லாம் வேண்டாம், இந்த கோவில்ல ஒரு பார்ட்டிய பார்க்க வர்றேன், இங்க வந்து பணம் கொடுன்னு சொன்னீங்களேம்மா அப்படின்னு மேனேஜர் சொல்ல, ம் தலையாட்டுற சிந்தாமணி, நான் பாட்டிய பார்க்க வர்றது உனக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. நீங்க தானேமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சொன்னீங்க அப்படின்னு மேனேஜர் சொல்ல, என்ன உளர்ற, நான் எதுவும் உனக்கு போன் எல்லாம் பண்ணலையேங்கிறாங்க அவங்க. நீங்க பண்ணலன்னா பணத்தை எடுத்துட்டு வான்னு யாருமா சொன்னது அப்படின்னு மேனேஜர் கேட்க, அத நான் சொல்றேன் அப்படின்னு Meena மறைவுல இருந்து வெளியே வர சிந்தாமணி ரொம்ப அதிர்ச்சியா பாக்குறாங்க. Meena ஒரு இடத்த பாக்க அங்க மறைவுல இருந்து ஒருத்தர் வராரு. அவரை பாக்குற மேனேஜர் அப்படியே நடுநடுங்கி போய் பாத்துட்டு இருக்காரு. இவருக்கு கொடுக்க வேண்டிய கமிஷன் எல்லாம் கொடுத்துட்டீங்களா அப்படின்னு Meena வந்து நின்னு கேட்க, என்ன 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 கமிஷன் அப்படின்னு மேனேஜர் பதற, அதான் இவ்வளவு நேரம் உங்க வாயால ஒப்பிச்சீங்களே மீனாவை ஏமாத்தன பணம்னு அப்படின்னு Meena சொல்ல, அது அது வந்துன்னு தந்தி அடிக்கிறாரு மேனேஜர். என்ன சிந்தாமணி மேடம், உங்களை பாட்டிக்கிட்ட பணம் வாங்க தானே வர சொன்னாங்க, இப்ப கதையே வேற மாதிரி ஆயிடுச்சேன்னு யோசிக்கிறீங்களா? உங்களை போன் பண்ணி வர சொன்னது நான் தான் அப்படின்னு சீதா சொல்ல ரெண்டு பேரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. இவ என் தங்கச்சி சீதா, உங்களை பேசி இங்க வர வச்சது இவதான். மேனேஜர், உங்களுக்கு கால் பண்ணது இவங்க இல்ல, என் கொழுந்தனார் பொண்டாட்டி அப்படின்னு Meena வாக்குமூலம் கொடுக்க, அவங்க ஒரு டப்பிக்கு ஆர்டிஸ்ட். சிந்தாமணி அம்மா குரல்ல பேசினாங்க, அப்படியே இருந்துச்சுல்ல அப்படின்னு சீதா கேக்குறாங்க. என்ன பத்திரத்துல கையெழுத்து போட வச்சு எனக்கே தெரியாம அதுல இருக்கத மாத்தி எழுதி என்னை ஏமாத்தணும்னு பாத்தீங்கல்ல, நம்மள ஏமாத்துறவங்கள நாமளும் ஏமாத்துறது தப்பில்லைன்னு ஒரு நல்ல மனுஷன் எனக்கு கத்து கொடுத்தாரு, அதான் இப்படி உங்களை வலை போட்டு வர வச்சேன் அப்படின்னு Meena சொல்ல, என்னடா பூ கட்டுற பொண்ணுக்கு இவ்வளவு அறிவான்னு யோசிக்கிறீங்களா? எங்க அக்கா ஸ்கூல் படிக்கும் போதே ஸ்கூல் டாப்பர், அவளை ஏமாத்தனா சும்மா விட்டுருவாளா அப்படின்னு சீதா கேட்க ரெண்டு பேரையும் முறைச்சிக்கிட்டே நிக்கிறாங்க சிந்தாமணி. திரும்புற Meena அங்க நிக்கிறவர்கிட்ட, சார் இப்போ உங்களுக்கு உண்மையெல்லாம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்ல, ஆமாமா அப்படிங்கிற ஒரு நாலு ஸ்டெப் முன்னாடி வந்து, யோ இங்க வாயான்னு மேனேஜரை கூப்பிடுறாரு. அப்போ இந்த பொண்ணுக்கு பணத்தை தராம ஏமாத்தி இருக்கல்ல அப்படின்னு அவரு கேட்க, சார் அது வந்துன்னு மேனேஜர் இழுக்க பலார்னு ஒரு அறை விடுறாரு மண்டப ஓனர். அங்க உளுந்தாட்டி சிந்தாமணி மேல விழுந்த மாதிரி திகைச்சு போறாங்க அவங்க. ராஸ்கல், உன்னை நம்பி மண்டபத்தை ஒப்படைச்சதுக்கு எனக்கே துரோகம் பண்றியா? இந்த மாதிரி என்னை எவ்வளவு ஏமாத்தி இருப்ப, ஒழுங்கா உண்மையை சொல்லுன்னு அவரு கேட்க, சார் இல்லைங்க சார், அது வந்து அந்த பொண்ணு என்னை மாட்டி விடுறதுக்காக பொய்யா அப்படின்னு மேனேஜர் சொல்லிட்டு இருக்க, யோ நீ பேசுனதெல்லாம் கேட்டுட்டு இருந்துட்டு தான் ஐயா வர்றேன், உண்மையை சொல்றியா இல்ல போலீஸ வர சொல்லட்டா அப்படின்னு மண்டப ஓனர் மிரட்ட, இல்லைங்க சார் இல்லைங்க சார் உண்மையை சொல்லிடுறேன்னு பதறாரு மேனேஜர். சிந்தாமணி அம்மா தான் இந்த ஆர்டரை இந்த பொண்ணுக்கு கொடுக்க சொன்னாங்க, இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து பத்திரத்துல சைன் வாங்க சொன்னாங்க, அதுக்கப்புறம் பத்திரத்துல முழு பணத்தையும் கொடுத்துட்டேன்னு மாத்தி எழுத சொன்னாங்க சார், நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு அந்த மாதிரி பண்ணிட்டேங்க சார் அப்படின்னு மேனேஜர் சொல்ல சிந்தாமணி எல்லாரையும் மாறி மாறி முறைச்சிட்டு இருக்காங்க. ச்சே, இப்படி உழைச்சு சம்பாதிக்கிறவங்க பணத்தை ஏமாத்தி வாழ்றது பாவண்டா, அப்படி ஏமாத்தி கோடி கோடியா சம்பாதிச்சாலும் அது மண்ணா போயிடும் அப்படிங்கிற மண்டப ஓனர் மறுபடியும் மேனேஜரை பலார்னு ஒண்ணு கொடுக்க சிந்தாமணி திகைச்சு போறாங்க. இந்த அடி இவனுக்கு இல்ல உனக்கு, பொம்பளையாச்சேன்னு தான் பாக்குறேன். ஏமா நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷியா, இப்படி அந்த பொண்ணை ஏமாத்தி இருக்க அப்படின்னு சிந்தாமணி கிட்ட கேட்க, இல்லங்க அது வந்துன்னு சிந்தாமணி ஆரம்பிக்க, பேசாத நீ, இப்பதான் அந்த பொண்ணு வளர்ந்து வர்றா, உன்னால உதவி பண்ண முடியலனாலும் உபத்திரவம் பண்ணாம இருக்கலாம்ல, தொழில்ல போட்டி இருக்கிறது தான், ஆனா தன்னை தாண்டி எவருமே வளரக்கூடாதுன்னு நினைக்கிறது எவ்வளவு கேவலமான புத்தி தெரியுமா? நீ இப்படிதான் ஏமாத்து வேலை பண்ணி நிறைய பேர் வயித்துல அடிச்சு மேல வந்தியா அப்படின்னு மண்டப மேனேஜர் கேட்க, திருந்தாத சிந்தாமணி மீனாவை முறைச்சிட்டு நிக்கிறாங்க. நாளைய ப்ரோமோல Meena எவ்வளவு பெரிய சாதனை பண்ணியிருக்கா தெரியுமா, எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாப்பா அப்படின்னு முத்து சொல்ல, என்னம்மா சொல்றா இவன்னு கேக்குறாரு அண்ணாமலை. இல்லப்பா, உன் மனசு கஷ்டப்படுமேன்னு அவ சொல்லலப்பா, மீனாவை தொழிலை விட்டு விரட்டுறதுக்காக ஒரு பெரிய கூட்டமே பிளான் பண்ணிட்டு இருக்குதுப்பா அப்படின்னு முத்து சொல்ல விஜயா திக்குன்னு பாக்குறாங்க. தொழிலை விட்டு விரட்டவான்னு அண்ணாமலை கேட்க, ஆமாப்பா வெளிய மட்டும் இல்ல நம்மள சுத்தியே இருக்காங்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க விஜயா திகைச்சு போய் திடுக்குன்னு பாத்துட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.